ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் தான் பார்க்க போறோம். அங்க வந்து ஃபுல்லா அதிகமான பறவைகள் இப்போ வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா வந்து மழை சீசனு, இந்த டைம்ல தான் அதிகமான பறவைகளே இருக்கும். என்னடா ஹெல்மெட் போடணும்னு நினைக்காதீங்க, ஹெல்மெட் முன்னாடி போற வண்டியில இருக்கு. முகத்தை காட்டணுன்றதுக்காக நான் வந்து ஹெல்மெட் அந்த அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? முன்னாடி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு கேமராமேன்.
தான் வர்றது. இங்கே ஒரு பாப்பா உட்காந்துருப்பா அதில் வழக்கமாக வரும்போது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், இங்கே ஒரே ஃபுல் சரியான கூட்டம் இன்னைக்கு வேடந்தாங்கல்ல. பாருங்க, ஃபுல்லாக செம ஜனம். காருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு 100 150 காருக்கு மேலே நிற்கிது. சரியான கூட்டம் போல், சீசன் டைமு. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய கவுண்டரில் வந்து பார் கோடு இல்லைன்றாங்க, அதுக்கப்புறம் ஸ்வைப் மிஷின் இல்லைன்றாங்க. அதனால நாங்கள் காசு எதுவும் கையில் எடுத்து வரல, எல்லாமே வந்து கூகுள் பே ஃபோன்பே தான் இருக்குது. அதனால வந்து காசு வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிற பஜ்ஜி கடை, டீ கடை இருக்குது, அங்கே தான் வந்து இப்போ நம்ம காசு வாங்க போகிறோம். ஆனால் இங்கே வந்து இந்த கவுண்டரில் வந்து பார்கோடு ஸ்கேனர் இல்லாதது ஒரு பெரிய டிராபேக்காக இருக்குது. நீங்கள் வரும்போது வேடந்தாங்கல் வரணும்னு நினச்சிங்கன்னா இனிமேல் காசு கையில் கொண்டு வாங்க. பார்கோடு இதெல்லாம் வந்து எந்த வசதியும் இல்லை இங்கே. அதனால் வந்து தயவு செஞ்சு காசு எடுத்துட்டு வாங்க, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த அக்கா கடையில் தான் நம்ம வந்து இப்போ காசு வாங்க போகிறோம், பஜ்ஜி சாப்பிட்டுட்டு. ஓகேங்களா? அக்கா பஜ்ஜி போட்டுருக்காங்க. சூடாக பஜ்ஜி வாங்கிட்டோம். இப்போ வந்து விவேக் சொல்கிற மாதிரி இது நல்லா இந்த பேப்பர் நல்லா அழிச்சு அடிச்சு சாப்பிட்ற பரம்பரை என் பரம்பரை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதுதான் வந்து வேடந்தாங்கலோட கவுண்ட்ரு, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயோட கவுண்ட்ரு. கவுண்ட்ரு பார்த்தீங்கன்னா பெரியவங்களாம் வந்து 10 ரூபா, சின்னவங்களாம் வந்து 5 ரூபா டிக்கெட்டு. கேமராவுக்கு பார்த்தோன்னா 50 ரூபா. அதுக்கப்புறம் வீடியோ கேமரா பார்த்தீங்கன்னா 300 ரூபான்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த நகரம் வண்டி வீல் சேரில் போகிறாங்கல்ல அவங்களாம் வந்து 25 ரூபா. அதுக்கப்புறம் ஃபாரினர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே 10 மடங்கு அதிகங்க. அதாவது நம்மளுக்கு வந்து 10 ரூபானா அவங்களுக்கு 100 ரூபா, சிறியவர்கள் வந்து 5 ரூபானா அவங்களுக்கு சிறியவர்களாக இருந்தால் ஃபாரினர்ஸாக இருந்தால் 50 ரூபா. அப்படியே 10 மடங்கு அதிகங்க எல்லாத்தையும். பாருங்க, இதுதான் டிக்கெட் கவுண்டரு, பார்த்துட்டே இருக்கீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முகப்பு வச்சிருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா என்னென்ன பறவைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதான் பார்க்க போகிறோம். வா, இந்த ரூம்ல ஒரு LED light போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரியான பறவைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
பழுப்பு தலை கடற்பாறை, கல் திரும்பி உள்ளான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்க்காகம். ஒன்று பவர் கட்டுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து டிஸ்பிளே லைட் எரியல. பார்த்தீங்கன்னா ஆந்தையை பார்க்க கொடூரமா இருக்கு. இது அமெரிக்கன் ஆந்தை மாதிரி இருக்கு பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம டிக்கெட் காமிச்சு உள்ள போகலாம் வாங்க.
எத்தனை பேர்?
3 பேர்ண்ணே.
ரிட்டர்ன் வரும்போது சேர்ந்து வாங்கி.
ஆ ஓகே. டிக்கெட்டை நம்ம காமிச்சிட்டு உள்ள போறோம் வாங்க.
எனக்கு மங்கி கொண்டிருக்கிறா.
உள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குரங்கு இருக்கு.
Come on the
மாட்டுத்தலையிலேருந்து வாயில தண்ணி ஊத்துற மாதிரி அருமையாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒரு குரங்கு குட்டியோட தூக்கிட்டு ஓடுது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதுதான் வந்து வேடந்தாங்கல் ஏரி. பாருங்க, தூரத்தில் பறவை இருக்குது, தெரியுதுங்களா? ஃபுல்லாக பறவை தாங்க. அங்கங்கே கும்பல் கும்பலாக உட்காந்துருக்கு. லைட்டாக ஜூம் பண்ணுறேன், தெரியுதுங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான பண்ணுற பிளேஸ் மாதிரி இருக்குது. பாருங்கள், எல்லோரும் கும்பல் கும்பலாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக வந்து அழகாக ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அழகாக வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டி வந்துடுறாங்க. நல்லா என்ஜாய்மெண்ட்டு. நல்லா இங்கே பறவைகள் பாதி இருக்குதுன்னா ஒரு நேச்சுரல் பிளேஸில் வந்து ஒரு நாள் தங்கிட்டு போகிற சுகம் வருது. இங்கே பாருங்கள்.
வேடந்தாங்கல் வந்திருக்கோம். உண்மையிலே நல்லா இருக்கு பார்க்க, நல்ல என்ஜாய்மெண்ட்டு. எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நாங்களாம் அவங்களோட சேர்ந்து நாங்களும் என்ஜாய் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது நாமக்கோழி. நாமக்கோழி. ஓ, நெத்தியில் நாம இருக்கிறதுனால நாமக்கோழி. ஓ, இது வந்து இந்திய நீர்க்காகம். இதோட ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷாக, எல்லாருக்குமே தெரியும். இந்திய நீர்க்காகம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஃபிஷ்ஷு தான் அடித்து சாப்பிடும். அதனால தான் ஏரியில் வர்றது. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் வந்து இதில் வந்து எந்த நாட்டு பறவைன்றதெல்லாம் அங்கங்கே மென்ஷன் பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். இங்கே ஒரே கொச்ச கொச்சன்னு இருக்குது, எந்த பறவை எதுன்னு தெரியல எங்களுக்கு. அது ஒரு ட்ராபேக் இங்கே. அதெல்லாம் அதுக்கு முன்னே முன் டைம்லாம் வரும். அப்போலாம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க, அங்கங்கே போர்டு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து ஆஸ்திரேலியா பறவை இருக்குது, இங்கே வந்து மலேசியா பறவை இருக்குது, இங்கே வந்து இங்கிலாந்து பறவை இருக்குன்னு. இப்போ அதெல்லாம் இங்கே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது, எந்த பறவை எங்கே உட்காந்துருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அது ஒரு ட்ராபேக். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, தெரியுதுங்களா? இது வந்து பனங்கொட்டை. பனங்கொட்டை, அந்த பனங்கொட்டையை வந்து நல்லா பதிவு போட்டு அது வந்து நல்லா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது உள்ளே வந்து ஒரு மொட்டு வந்து விட்டுருக்கோம். அதை உடச்சி பார்த்தீங்கன்னா அந்த இந்த மாதிரி பூ இருக்கும். பாருங்க, உள்ள பூ இருக்கு. அருமையா அண்ணன் வெட்டி வெட்டி போடுறாரு. என்னண்ணா குளிர்ச்சியா இருக்குமா இது சாப்பிட்டா? நல்லதா?
அனுபவம்
என்னண்ணா என்னண்ணா பண்ணுது சாப்பிட்டா?
ஒன்னே சார், இது
ஆ,
சாப்பிடலாம்.
மருந்துல பொருள் தானே இது ஒன்னே.
ஒன்றாவதா? உடம்பு நல்லதா? புரத சத்தா?
கேட்குறாரு கேட்குறாரு. நல்லது, உடம்பு நல்லது, உடம்பு நல்லது, சுகருக்கெல்லாம் நல்லது இது.
சுகருக்குலாம் நல்லதா?
ஆமாம், குழந்தைங்களே சாப்பிட்றாங்க.
ஆமா.
எங்கள் பேர் மாதிரி.
ம்.